அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் மாமா இவர், தங்கச்சி. அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் மாமா இவர், தங்கச்சி வீட்டுக்காரு. எங்கள் ஊரில் தான் இருந்தார். யாரும் என் பக்கத்தில் ஓமா இப்போ. ஸோ பெங்களூரில் இருக்கார். இங்கே தான் இருக்கார் அவர். பெங்களூர் வந்து 2 வருஷம் ஆச்சு. அவர் தான் பார்க்க வந்திருக்கேன். நீங்கள் அவர் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆய் சொல்லுவோம். கையாட்டுமா.
ஹாய்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் திருவிழாவில் வேஷமெல்லாம் போட்டுக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும், நான் பெண் வேஷம், இவர் எனக்கு வீட்டுக்காரர் இவர், அந்த மாதிரி வேஷமெல்லாம் போட்டுக்கிறோம். ஆமாம், என் தங்கச்சி காட்டுறேன் பாருங்க இப்போ. என் தங்கச்சி இந்து. இவங்க தான் அவரோட மனைவி. அவர் தான் இவங்களோட ஹஸ்பண்ட்.
அவரோட மனைவி நானே.
அவர் வீட்டில் தான் உட்காந்துருக்கோம். ஸோ அவர் வீட்டு தான் பார்த்துருக்கோம். வந்து ரொம்ப நாள் ஆச்சு மாமா கிட்ட பார்க்கறதுக்கு. பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். இன்றைக்கி சண்டே இன்னைக்கு. சரி, திடீர்னு காலைல ஃபோன் பண்ணேன். வந்தாச்சு, பார்த்தாச்சு. மாமாவை பார்த்துட்டு இருப்போம்.
சசி பையன் ஏன் அண்ணி மாப்பிள்ளை போய் போய் வந்து
ஒரு காலத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம். இப்போ வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷன் இல்லை. ஏன் மாமா?
காலை நேரம் பிடிச்சி வைக்குது.
காலங்கள் எல்லாம் சில காலன்ற மாதிரி காலங்கள் எப்படி எப்படியோ மாறிட்டு போகுது. என்ன பண்ணுறது? சரி, யூடியூப்ல பண்ணலாம்னு சொல்லி பண்ணும்போது மாமாவை காட்டலாம் அப்படின்னு மாமாவை காமிச்சிருக்கேன். பிடிச்சதா?
அம்மா சத்தம் சொத்தா சத்தம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா ஊரில் வந்து அவர் வியாபாரம் பண்ணியிருந்தார். அவர் எல்லா வியாபாரம் பண்ணார். எல்லா வீட்டுக்கு தேவைப்படுற வியாபாரம் தான் எல்லாமே. எல்லா வியாபாரம் பண்ணிவிட்டு இங்கே வந்து காய் வியாபாரம் வச்சு காய் கடை வச்சுருக்காருங்க.
தக்காளி
ஸோ இன்றைக்கி அது காய் கடை வச்சதுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறேன் அவர்கிட்ட. அதே மாதிரி பார்க்கறதுக்காக எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா ஊரில் மீன் வியாபாரம், புளி அந்தந்த சீசனுக்கு என்னென்ன கிடைக்குமோ எல்லாமே செஞ்சார் அவர். கஷ்டப்பட்டு தான் அங்கே வந்திருக்காரு அவர். இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டு இங்கே வந்து இங்கே ஒரு கஷ்டத்து தான் இருக்கார் அவர். அவர் தான் பார்த்துட்டு போனால் வந்திருக்கேன். ஓகே, நம்மளுக்கு வாங்க பார்க்கலாம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓகே, நம்மளுக்கு நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.